Saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது இந்த அரசாங்கம், இந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் வந்து ஒரு கேலி கூத்தான அரசாங்கம், எதுக்கும் லாய்க்கில்லாத அரசாங்கம், திறனற்ற ஒரு அரசாங்கம், ஒன்றுக்கு ஒரு உதவாக்கரை அரசாங்கம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது ஊட்டி கொடைக்கானலுக்கு எதுக்குங்க இ பாஸ்? காலங்காலமாக இ பாஸ் எடுத்தால் ஊட்டி போயிட்டு வந்தான். அது என்ன அமெரிக்காவில் இருக்கா, இல்லை இன்னொரு நாட்டில் இருக்கா? இது அந்தமானில் இருக்கோ, இங்கே தான் இந்தியாவில் இல்லை இன்னொரு மாநிலத்தில் இருக்கா? ஒன்றும் இல்லை, இல்லை தமிழகத்தில் தானே இருக்குது. அதுக்கு எதுக்கு இ பாஸு? ஏன் இங்கேருந்து ஆந்திராவுக்கு போகிறதுக்கு இ பாஸ் தேவையில்லை, இங்கேருந்து கர்நாடகத்துக்கு போகிறதுக்கு இ பாஸ் தேவையில்லை, வேறு மாநிலங்கள் எங்கே போனாலும் இ பாஸ் தேவையில்லை. நீங்கள் ஆனால் இங்கே போனால் மட்டும் நீங்கள் இ பாஸ் வேணும்னு சொன்னீங்க. என் விளைவு என்னாச்சு? இந்த கோடை காலத்தில் ஊட்டி கொடைக்கானலுக்கு போக முடியல, என்ன வேற தலையில் அடிச்சுட்டு அவன் பாட்டுக்கு வேறு வேறு இடங்களுக்கு போக ஆரம்பிச்சிட்டான். இல்லைன்னா வீட்டிலே உட்காந்துட்டான். எதுக்கு எங்கே போய் இடந்து இவனோட மல்லு கட்டிட்டு இ பாஸு, அதுக்கு கொஞ்சம் பேருக்கு இது இப்போ அழணும், அதானே நடக்கும். இ பாஸ் வேணா இவனை பிடி, அவனை பிடி, இவனை பிடி, அவன் வாங்கி தந்துடுவான், அதுக்கு இவ்வளோ ரூபா கொடு. இல்லைன்னா நீ இ பாஸ் இல்லைன்னா நீ திருப்பி போகணும், அதுக்கு நீ இவ்வளோ ரூபா கொடுத்தா உங்களுக்கு ஸ்பாட்டில் இ பாஸ் தந்துடும். இது அவ்வளவும் எத்தோழித்தனம். திமுக காரனுக்கு அங்கங்கே கம் கட்டிங் போடுறதுக்காக வேண்டி ஏற்பாடு அழகாக பண்ணி விட்டாங்க. மக்கள் தெளிவாக தானே இருக்காங்க. அட போங்கடா நுண்ணைங்களான்னு சொல்லிட்டு அந்த ஊட்டி கொடைக்கானலுக்கு போகிறத ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கதறாங்க அப்படியே ஊட்டியில் உள்ள வியாபாரிகள், கொடைக்கானலில் உள்ள வியாபாரிகள் அத்தனை பேரும் கதறாங்க. ஊட்டியில் மலர் கண்காட்சி ஆஹா ஓஹோன்னு சொல்லி அரசாங்கத்து இந்த திராவிடியா மாடல் முதலமைச்சர் வந்து அறிவிக்கிறாரு, எல்லாம் செய்யறாரு. ஆனா அங்க வந்து எவனும் போறதுக்கு தயார் இல்லை. அதுக்காக வேண்டி இங்கிருந்து தலைமைச் செயலாளர் சிவதாஸ் தா மீனா அங்கிருந்து மெனக்கெட்டு வண்டி ஏறி கொஞ்சம் அதை ஊட்டியில போய் இறங்கி நின்றுட்டு, இல்லை இல்லை இ பாஸுங்கிறது நீங்க பயப்படுற மாதிரிலாம் கிடையாது, நீங்க அந்த அப்ளை பண்ணினாலே அது தந்துருவாங்க. அங்க எவ்வளவு வண்டி வாகனம் போகுது வருதுங்கிறத க அந்த கணக்கெடுக்கு தான் இதை வள ஈராக ஈர வெங்காயங்களா கணக்கெடுக்கு அங்கே ஒரு செக் போஸ்ட்னு வச்சிருக்கீங்களா, அதில் எல்லா இதுலையும் TN செவன்டி ஃபோர் இந்த இந்த நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு நோட் பண்ணி அந்த இதில் சொல்லிட்டு போங்கன்னு சொன்னால் முடிஞ்சு போச்சு. இதுக்கு எதுக்கு இ பாஸு சொல்லிட்டு எதுக்குங்க போகணும்? ஒரு சென்சாரை வச்சிங்கன்னா அது வந்து ஸ்கேன் பண்ணிட்டு போக போகுது. ஒவ்வொரு அவன் அந்த ஸ்கேன் ஸ்கேன் பண்ணிட்டாலே அவன் ஓனருக்கு பேர் அங்கே அவனுடைய வரலாறே வந்துட போகுது ஆன்லைனில். இவ்வளோ விஷயங்கள் உன் கையில் இருக்குது, தொழில்நுட்பம் கையில் இருக்குது. செக் போஸ்ட்டை வைக்கிறீங்க, அதை கிராஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொரு வண்டியும் ஸ்கேன் பண்ணுங்க, முடிஞ்சு போச்சு. எவ்வளோ வண்டி போச்சு, எத்தனை மணிக்கு போச்சு, எத்தனை வினாடியில் அது கடந்து போச்சு, திருப்பி எத்தனாம் தேதி அது திரும்பி வந்துச்சு, எல்லா கதையும் உங்களுக்கு கிடச்சி போயிட போகுது. இதுக்கு எதுக்கு இ பாஸ்ன்னு கேட்குறேன்? தேவையில்லாம. இதே மாதிரி தான் இந்த நாய் வளர்க்குறதுக்கு, நாய் குழந்தைய கடிச்சுன்னா அந்த அந்த நாயை வளர்த்தவருக்கு தண்டனை கொடுப்பீங்க. அது வழக்கமான ஒரு இது, கவனக்குறைவுனால விட்டுருக்காங்க, வச்சிருக்காங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ இல்லை, எந்த தப்பும் கிடையாது. அதே மாதிரி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கு இல்லை பாதிக்கப்பட்ட ஆட்களுக்கு என்ன ப நிவாரணம் பண்ணணுமோ அதை கண்டிப்பாக செய்யணும். அதுக்காக வேண்டி நாயே வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு நாய்களுக்கு வந்து இதெல்லாம் தடை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. போட்டுட்டு ரெண்டு நாள் கழிச்சு இல்லை இல்லை நாய் வளர்க்குறவங்களாம் சண்டைக்கு போயிட்டான். ஆடா துப்பு கட்டவனோளா இந்த நாயெல்லாம் நாங்கள் தடுத்து வச்சு அவன் அவன் சொல்கிறான், அவன் எடுத்து கொடுக்குறான் இவங்களுக்கு, இந்த நாயெல்லாம் வளர்க்கலாம்னு சொல்லி ஏற்கனவே கோர்ட்டே உத்தரவு கொடுத்துருக்கு, உங்களுக்கு தெரியுமான்னு கொடுத்துட்டான்.
உடனே இவாள் ஒரு அறிக்கை விடுறாங்க, எல்லாம் அப்படியே தொடச்சிக்கிட்டு, இல்லை இல்லை அது வந்து நாங்கள் இந்த இந்த உத்தரவை எதுக்கு போட்டோம் அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்ல மத்திய அரசு இந்த மாதிரி இந்த இந்த நாய்கள் இனங்கள் எல்லாம் நீங்க வந்து தடை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அதை அடிப்படையில தான் போட்டோம். அப்புறம் எதுக்கு நாங்கள் அதை நீக்கணும் அப்படின்னா, அந்த மத்திய அரசு போட்ட அந்த உத்தரவுக்கு கோர்ட் வந்து தடை பண்ணியிருக்கு, அதனால நாங்கள் நீக்கிட்டோம். அட புண்ணாக்கு மாடனோட உங்களுக்கு மத்திய அரசு இந்த மாதிரி ஒரு ஒரு அறிக்கையை கொடுத்தாங்க, அதை வந்து கோர்ட்ல போய் அதை வந்து கோர்ட்ல இப்போ ஸ்டே பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கதை கூட தெரியாம தான் அங்கே ஆட்சி நடத்திட்டு இருக்கீங்க. அப்படியே தானே துப்புக்கட்ட ஆட்சி தானே இது. ஏங்க, ஒரு மத்திய அரசு ஒரு இது இதை கொடுக்குது, கொடுத்த உடனே நாங்கள் ஒபே பண்ணி இப்போ அப்படி ஒபே பண்றேன்னா நீங்க மத்திய அரசு கொடுக்குற கல்வி திட்டத்தை அமல்படுத்துங்க, முதல் அதை செய்யுங்க. மத்திய அரசு கொடுக்கும் நவோதயா கல்வின்னு அற்புதமான கல்வி திட்டம் அது. நவோதய பள்ளிகள் அற்புதமான பள்ளிகள், ஆறுல இருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கும். உண்டு உறைவிட பள்ளி. ஒவ்வொரு கிராமப்புற மாணவர்களுக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் அதுல வாய்ப்பு, கிராமப்புற மாணவ மாணவிகளுக்கு. நான் அதை இன்னும் சொல்ல போனா அந்த எஸ்சி எஸ்டி பட்டியல் இனத்துல சார்ந்த இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை, அதுல ஏழைகளுக்கு முன்னுரிமை. பீஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு ரொம்ப மட்டம், ஆயிரம் ரூபாய், நானூறு ரூபா, முந்நூறு ரூபா பீஸ் எல்லாமே மத்திய அரசு தான். அவனே பார்த்துக்குவான், அவனே வாத்தியாரை கொடுத்துருவான், அவனே பண்ணிடுவான். நீ கேட்டால் மட்டும் இருபத்தெட்டு ஏக்கரை இதை வந்து மாநில அரசு கொடுக்கணும், அவ்வளவுதாங்க. அதுல தமிழும் சேர்த்து தான், மாநில தாய்மொழியும் சேர்த்து தான் இதில் கற்றுக் கொடுக்குறாங்க. அது அப்படியே அது வந்துச்சுன்னா என்ன சிக்கல் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய திமுக இருக்க திமுக காரன் பள்ளிக்கூடம்லாம் படுத்துறோம். ஏன்னா அது ஒரு மாவட்டத்துக்கு ஒண்ணு. அது மோடி சர்க்கார் வந்து என்ன பண்ணுதுன்னா, ரொம்ப பின்தங்கிய மாவட்டத்துக்கு ரெண்டு பேரை கொடுக்குறாங்க. முப்பத்தி ஏழு மாவட்டம் தமிழகத்தில் இருக்கு. முப்பத்தி ஏழு மாவட்டத்துக்கும் ஒவ்வொன்று கொடுத்தாலே முப்பத்தி ஏழு ஸ்கூல் வந்துடும். அது அப்படியே டபுள், சில இடத்துல டபுள் எல்லாம் போச்சுன்னா முப்பத்தி நாற்பதை தாண்டி போயிடும் அந்த பள்ளிக்கூடத்தினுடைய எண்ணிக்கை. அது கொடுத்தா என்ன ஆகும்? நிறைய பிரைவேட் தனியார் பள்ளிக்கூடத்துலையும் வந்து சேர்த்திருக்கக்கூடியவங்களும் இதுக்கு எலிஜிபிலிட்டியில் இருக்காங்க. ஏழைகள் தானே, நிறைய பேர் அதில் பங்கெடுக்க முடியும். அப்படியே அங்கே போயிடுவாங்க. இவங்க நடத்துகிற பள்ளிக்கூடம்லாம் படுத்துக்கும், பாதி ஸ்டூடெண்ட்ஸ் அங்கே போய் சேர்ந்துருவான். அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. அதனால இதுக்கு வந்து இந்திய அங்க நீங்க என்னத்தை நொந்தி சொல்லி கொடுக்குறீங்க? எல்லா திமுக காரன் நடத்துற ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்துல வந்து தமிழக அரசு கல்வி திட்டம் தான் நாங்கள் வச்சிருக்கோம் சொல்லுங்க, Tamil வழி கல்வி தான் நாங்கள் சொல்லி கொடுத்துருக்கோம் சொல்லுங்க, இல்லை இந்தி கிடையாதுன்னு சொல்லுங்க. அவ்வளவே எதுக்குங்க மு க ஸ்டாலினுடைய மகள் செந்தாமரை நடத்தக்கூடிய சன்ஷைன் பள்ளிக்கூடத்துல வந்து Tamil வழியில தான் போதிக்கணும்னு சொல்லுங்க, இல்லை Tamil இருக்குன்னு சொல்லுங்க, நீங்க இந்தி கிடையாதுன்னு சொல்லுங்க, நீங்க தமிழ்ல பேசினா ஐநூறுரூவா ஃபைன்னு சொன்னாங்க. இதுதான் நிலவரம். இப்படி இந்த எத்துவாளித்தனம் அவ்வளோத்தையும் பண்ணிக்கிட்டு இது வந்து மத்திய அரசை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். மத்திய அரசு நாய் வளர்க்கறது சம்பந்தமாக ஒரு உத்தரவு போட்டிருந்து அதுல இந்த இதெல்லாம் தடை பண்ணியிருந்து அதனால நாங்கள் தடை பண்ணோம். அந்த உத்தரவை கோர்ட்டு நீக்கினதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, நாங்கள் தூங்கிட்டோம். நாங்கள் வந்து வேற அலுவலில் இருந்தனால இது எங்கள் நாவ எங்களுக்கு காவனத்துக்கே வரான் அப்படின்ட்டு எவ்வளோ பெரிய மோ அதை அப்படியே பூசி மெழுகிட்டாங்க. அப்படியே ஒரு உத்தரவை போட்டுக்கிட்டு ரெண்டு நாளையில அந்த உத்தரவை வாபஸ் வாங்குறீங்க, நீங்களே வாபஸ் வாங்குறீங்க அப்படின்னா எவ்வளவு கை கேடு கெட்ட, அதாவது ஒரு செயலிழந்த ஒரு அரசாங்கங்கிறதுக்கு இதை விட வேற உதாரணமே சொல்ல முடியாது.
உத்தரவு போடுறதுக்கு முன்னாடி அதில் உள்ள சாதக பாதக அம்சங்கள் எல்லாம் விசாரிச்சு விலாவாரியாக அனலைஸ் பண்ணி இது வந்து மத்திய அரசு கொண்டு வந்ததுல என்னென்ன பிரச்சனை வந்துச்சு, என்ன எதனால கொண்டு வந்தாங்க, எல்லாத்தையும் நீங்க பார்த்து தானே பண்ணணும். எடுத்த கவிழ்த்த மாதிரி டமால்னு ஒரு உத்தரவு. அப்படிதான் இ பாஸ். இ பாஸுக்கும் கடைசியில் எங்கே போய் சொல்றாங்க, சிவதாஸ் மீனா என்ன வார்த்தையை சொல்லிட்டு போறாரு, கோர்ட்டு உத்தரவுப்படி தான் இந்த இது போட்டிருந்தாங்க. போட் அந்த சுற்றுலாத்துறைக்கு ஒரு அமைச்சர் உண்டு, அந்த ஆள் எங்கே போய் படுத்துட்டு கிடக்கான்னு தெரியல. ஒரு முதலமைச்சர் உண்டு, இவர் எங்கே போய் படுத்துட்டு இருக்காருன்னு தெரியல. அதனால வந்து இதுக்கு வந்து அதிகாரிகள் வந்து மட்டத்தில் தான் பதில் சொல்லுவாங்க. இதை மற்றபடி இவங்க அது இவங்க ஆட்சியாளர்கள் வாயே திறக்க மாட்டாங்க. ஏன்னா மாட்டிக்கிட்டாங்கல்ல, மக்கள் காரி காரி துப்புறாங்கல்ல. உங்களுக்கு ஓட்டு திமுகவுக்கு ஓட்டு போட்டவன் இதில் முக்கியமாக நிறைய பேர் வியாபாரிகளாக இருக்கக்கூடியவங்க ஊட்டிலையும் கொடைக்கானல்லையும் திமுகவுக்கு ஓட்டு போட்ட கொத்தடிமைகள். இப்போ அவன் காரி காரி துப்புறான், திட்டி தீக்குறான், இந்த மாதிரி ஒரு கேடு கெட்ட ஆட்சி தேவையான்னு பேசுறான். அதனால இனிமே சப்பக்கட்டு பூசி மெழுகிறதுக்கு இல்லை இல்லை அது வந்து ஒரு கணக்கெடுப்பு தான். அந்த இ பாஸ்ன்னு நீங்க பயந்துராதியே, அதெல்லாம் பயப்பட வேண்டியதே கிடையாது. நீங்க சும்மா வந்தாலே உங்களுக்கு இ பாஸ் கையில தந்துருவாங்க. அது பாஸ் ஒரு பேருக்கு தான். அது எதுக்கு இந்த இவங்க இந்த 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 இதெல்லாம் தேவையா? ஒழுங்கா அவன் அவன் பார்த்தான், இங்கே இங்கெல்லாம் கொஞ்சம் மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு அழகா இங்கே கொஞ்சம் வெயிலும் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த சில குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல. எதுக்கு இவனோட்ட போய் இ பாஸும்பா, அதான் நான் முதல் சொன்ன மாதிரி தான், இ பாஸும்பா, அப்புறம் அவனை போய் பாரும்பா, அப்புறம் இவரை பாரும்பா, இவர் வந்து இரநூறுவா, இவர் வந்து ஐநூறு, அது ஆயிரம், அது நீங்கள் பாஸ் வாங்காம வந்திருக்கீங்க சார், உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தா தான் அது வந்து கிடைக்கும், அப்படி இப்படின்னு சொல்லி உருட்ட வேண்டியது. எதுக்கு இவனோட்ட போய்? இதெல்லாம் காலகாலமாக நடந்துட்டு இருக்கு தமிழகம். இந்த திராவிட மாடல்ல இப்படி தானே இருக்கும், பூதா கட்டிங் போடுற வேலை தானே. இல்லை எதுக்கு இவனோட்ட போய் மல்லு கட்டிட்டு கிடக்குது, பேசாமல் பக்கத்தில் வேற ஏதோ ஒரு இடத்துக்கு போகும், பிள்ளைகளை கூட்டிகிட்டு எல்லாமே வேற வேற இடத்துக்கு போக ஆரம்பிச்சுட்டாங்க. இங்கே போகலை, போகாமல் போனோன்னு அங்கே பெரிய சரிவு அங்கே விவசாய, குறிப்பாக வியாபாரிகளுக்கு. ஏன்னா அவருக்கு இந்த சீசனில் மட்டும்தான் சார் அவன் பிழைக்க முடியும். ஊட்டி கொடைக்கானலில் வியாபாரம் செய்கிறவங்க, சுற்றுலாவை மையப்படுத்தி இருக்கக்கூடியவங்க வருஷம் ஃபுல்லாக சுற்றுலா அங்கே போக தான் செய்வாங்க. அது வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இந்த கோடை காலத்தில் போகிறது தான் உச்சக்கட்டமாக இருக்கும். அந்த உச்சக்கட்டத்தில் ஒரு ஊரில் திருவிழா நடக்கிற மாதிரி அந்த திருவிழா காலத்தில் எப்படி அவங்க அந்த திருவிழாவை நம்பி இருக்கக்கூடியவங்க அந்த நேரத்தில் தான் அதில் வந்து அதை சம்பாதிக்க முடியும். அதே மாதிரி தான் இவங்களுக்கு இந்த நேரத்தில் அவங்க சம்பாதிக்கிறது தான் அதிகமான வருவாய் கிடைக்கும் வருவாய் கிடைக்கும். அதுக்காக வேண்டி அவன் கடனை உடனே வாங்கி வட்டிக்கு பணத்தை வாங்கி நிறைய இதை வாங்கி குமிச்சு வச்சுட்டா. இப்போ எதுவும் வியாபாரம் அதை வாங்குறதுக்கு ஈ ஓட்டிகிட்டு இருக்காங்க ஊட்டி கொடைக்கானல்ல. காரி காரி துப்புறாங்க, இப்போ திட்டுறாங்க. வேற வழி இல்லாமல் நாங்கள் இ பாஸு அது அதுக்கு தான் இதுதான், இதை பயப்படாதுங்க வாங்கன்னு சொல்கிறேன். எவனும் கேட்கலையே. இ பாஸ் எதுக்குங்க நீங்கள் வச்சீங்க? அது கோர்ட்டு உத்தரவுங்கிற கோர்ட்டு உத்தரவுன்னா அது அஞ்சு கலெக்டரை வந்து அமலாக்கத்துறை நோட்டீஸ் கொடுத்தோன்னா சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் நொட்டை தெரிஞ்சதில்ல. இதுக்கு நீங்கள் போக வேண்டியதானே, அப்பீலுக்கு போக வேண்டியதானே. இந்த உத்தரவு தேவையில்லைங்க, கோர்ட்டு இந்த உத்தரவுனால அங்கே வரக்கூடிய மக்களுக்கு இடையூறு தான், அதனால அது தேவையில்லை அப்படிங்கிறது இல்லை. என்ன காரணத்துக்காக வேண்டி சொன்னாங்களோ அந்த காரணத்தை அங்கே நிவர்த்தி பண்ணிட்டு போக வேண்டியதானே. அதை சொல்லிட்டு சொன்னா கொண்டா கோர்ட்டு ஏற்றுக்காதா? ஏற்றுக்க தானே செய்யும். அவ்வளோ ஆயிடுச்சு. ஒரு லாய்க்கு இல்லாத அரசாங்கங்க மொத்தத்தில் வச்சுட்டு இவங்களை வச்சு நம்ம இன்னும் ரெண்டு வருஷம் ஓட்ட வேண்டியிருக்கு. அதான் வேதனையான விஷயம். நன்றி, வணக்கம்.